கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 10ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள், பூச நட்சத்திரம், கடகராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை. அதாவது நேற்று மாலை 3:44 இன்று மாலை 4:16 வரைக்கும் சதுர்த்தி திதி தான். அதனால் விநாயகர் வழிபாடு சிறந்தது. பலவிதமான அம்மா சம்பந்தப்பட்ட மாத்ருகாரகன் சம்பந்தப்பட்ட சுகஸ்தானம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆன வேண்டும். இன்றைய நாள் விநாயகருக்கு அரளிப்பூவில் மாலை போட்டு நமஸ்காரம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்டது மனசுக்கு நிம்மதி தரும். பூச நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சுட்ருக்கார். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பழைய விஷயங்களை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. வீட்டில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமான கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய நிலைமைகள். நிறையா பேருடைய லைஃப்பில் வந்து ஒரு படிப்புங்கிறதே சரியாமல் இருக்காது, கற்றுக்கூடிய ஒரு மனப்பான்மை இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே இன்றைய நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். குடுக்கல் வாங்கல்ல ஏற்றம் கொடுக்கும். தேவைக்கு அதிகமாகவே இன்றைய நாள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய பழைய விதமான எண்ணங்கள் காரியத்தில் ஜெயம். பொதுவாக 3, 7, 11 கூடிய பாவகங்களில் சனினா யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள், யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். இன்றைய நாள் பொதுவாகவே பெரிய ஒரு ஏற்றம் இருக்கும். முயற்சி பயங்கரமாக வெற்றி பெறும். எல்லாத்துலேயுமே உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். எல்லா காரியங்களையும் நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையான பேச்சு, இனிமையான பேச்சு, ரூல்ஸ் பிரகாரம் என்ன இருக்கோ அதுதான் பேசுவீங்க. தர்மமான சிந்தனை, தர்மமான பேச்சு, தர்மமான காசு பண வரவு, குடும்பத்தில் ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். அமைதியான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு நல்லாயிருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். வில்லேஜஸ் அதாவது விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, கிராமப்புறத்தில் வாழக்கூடிய மனுஷாளுக்கு இந்த நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சொந்த பந்தங்களோட ரொம்ப சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் பங்கு வரக்கூடிய வாய்ப்புகள். கட்டுமானம் சம்மந்தப்பட்ட துறைகள், டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறைகள், வங்கி சம்மந்தப்பட்ட துறைகள், கோவில் கட்டக்கூடிய துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது நல்ல காரியங்களுக்காக, சுப காரியங்களுக்காக அட்வான்ஸ் கொடுப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நல்லது பண்ணுவீங்க. எந்த விஷயத்தையுமே உங்களால் பொறுமையாக செயல்படுத்த முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகும். லைஃப்பில் ஒரு சில நாட்களில் உபவாசம் இருப்பதுங்கிறது நன்று. இந்த நாள் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு வேலை, மத்தியானம் சாப்பிடாமல் இருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் சாப்பிடாமல் இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏதோ ஒரு சின்ன குறைபாடு, ஒரு தயக்கம், ஒரு சின்ன ஒரு டிலே நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் வேலைகளில் ப்ரமோஷன் கொடுக்கும். பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு ஏற்படும். ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், ஃபுல் ஆக்டிவில் இருக்கிறதுனால நண்பர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவது, குடுக்கல் வாங்கல் பெரிய சக்ஸஸ் கொடுக்கறது, ஆசை அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நாள். அந்த பேராசையாக இருந்தாலும் சரி, என்ன அபிலாஷைகளாக இருந்தாலும் சரி, இந்த நாள் அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். இன்னொன்று, அத்தனை பேருமே உங்களுக்கு நட்பாக மாறக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலைகளில் நிச்சயமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். குருமார்களாக நீங்கள் வழிபட செய்வீர்கள். உங்களை பார்த்து பல பேர் கும்பிடுவாங்க. நீங்கள் 10 பேருக்கு உபதேசம் செய்வீங்க, ஆலோசனை கொள்வீர்கள், கன்சல்டேஷன் கொடுப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப தர்மமாக இருக்கும். கரெக்டான நேர்மையான சிந்தனைகள், அது பெரிய ஏற்றம். ஆலோசகர்களாக நிறைய பேர் இன்றைய நாள் நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் மேன்மை எடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்துடைய அனுகிரகம் நல்லா இருக்கும். பவர் ஆஃப் இன்ட்யூஷன் சூப்பராக இருக்கும். குழந்தைகளால் நிறைய ஆனந்தத்தை காணக்கூடிய நாள். இன்றைய நாள் குழந்தைகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணம், மாத்ருகாரகன் அம்மாவுடைய சைடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு மானசீகமாக இருக்கக்கூடிய உளவியல் ரீதியான பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய, டிப்ரெஷன் குறையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா சில விஷயங்களை நம்ம பேசாமல் இருக்கிறது நல்லது. அதுவும் மெயினாக இன்றைய நாள் உங்கள் வீடு பற்றி பேசாமல் இருக்கிறது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பற்றி பேசாமல் இருக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி வெளியே பேசாமல் இருக்கிறது ரொம்ப கௌரவமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் என்னென்னா ஒரு விதமான பதட்டமான உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். உணவுத்துறை மட்டும் கிடையாது, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனு, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட லைனு, ஆசிரியர்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு, அட்வொகேசி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் அதிகமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடாப்பிடிவாதமாக பல காரியங்களை நின்று ஜெயிக்கணுங்கிற ஒரு பிராப்தம் உண்டாகிறது. எதுவாக இருந்தாலும் சரி, 4 பேர் கூட சேர்ந்து செய்யக்கூடாது. நான் தனிமையாக நின்று ஜெயிக்கணும், தனிமையாக படிக்கணும், தனிமையாக உழைக்கணும், தனிமையாக வெற்றி பெறுவது. வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கும். மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் இருக்கும். உங்களை நம்பி பல பேர் வந்து நிற்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு, விட்டு கொடுக்கறதுனால சந்தோஷம் உண்டு. கௌரவமாக நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே உங்களை குறை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா இருக்கும். பெரிய ஏற்றம், பெரிய சக்ஸஸை காணக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பிய ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
சரி, பொதுவாக இன்றைய நாள் யாருக்கு சூப்பராக இருக்குன்னு பார்த்தா முதல் ராசி லக்னம் Viruchigam, இரண்டாவது ராசி லக்னம் Kadagam, மூன்றாவது ராசி லக்னம் Meenam. மற்ற அத்தனை பேருக்குமே ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இன்றைய நாள் எல்லாருக்குமே நீங்கள் நினச்சக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.